வணக்கம், நான் முருகன். justice for ajithkumar அப்படிங்கிற ஹேஷ்டேகை நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். அதற்கு காரணம், தமிழ்நாடு காவல்துறையால் ஆறு காவல்துறை அதிகாரிகளால் அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் ajithkumar என்ற அப்பாவி. அதுவும் lackup death ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, இந்த அஜித்குமாரனுடைய கொலையில சிஎஸ்ஆர் பதிவு சிஎஸ்ஆர் மட்டுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் இவருடைய வழக்கை விசாரித்து ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்காம வெளியே கூட்டிட்டு போய் தனிப்படை காவல்துறை அதிகாரிகள் அடிச்சே கொலை செஞ்சிருக்காங்க. இதை நான் சொல்லல, மதுரை உயர்நீதிமன்றம் கடுமையான தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறது. அதன் பிறகு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அந்த எஃப்ஐஆரும் பொய்யாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழுக்கி விழுந்து வலிப்பு வந்து செத்துட்டான்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கும் மதுரை உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். இந்த வழக்கினுடைய தனிப்படை அதிகாரிகளை அனுப்பிய டிஎஸ்பி அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த வழக்குக்கும் அஜித்குமாருடைய கொலைக்கும் இந்த காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கும் டிஎஸ்பிக்கும் என்ன சம்பந்தம், எந்த காரணத்தை கொண்டு அந்த இரண்டு உயர் அதிகாரிகளும் மாற்றிருக்கீங்க அப்படின்னு ஒரு தெளிவான கேள்வியை மதுரை உயர் நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இதற்கு விடை தெரிய விடை சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்காரு அரசு தரப்பு வழக்கறிஞர். நல்ல வேளை ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, முதலமைச்சர்கிட்டையும் துணை முதலமைச்சர்கிட்டையும் கேட்டு வந்து சொல்றேன்னு சொல்லாம பதிலளிச்சிருக்காரு. அது வரலும் நம்ம சந்தோஷப்படுவோம். சரி, justice for ajithkumar அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனல்ல அஜித்குமாருடைய மரணத்திற்கு நீதி வேண்டி hastag போட்டிருக்கோம். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்படிப்பட்ட செயல்பாடுகளை நம்ம செஞ்சோமா, இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியில் நடக்கிற அலங்கோலத்துக்கு எதிராக மட்டும்தான் நம்ம செயல்படுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு பென்னிக்ஸ் ஜெயரால் கொலை செய்யப்பட்ட lackup death கொலை செய்யப்பட்ட பொழுது நம்ம யூடியூப் சேனலை பாட்டு தான் நம்ம இப்படிப்பட்ட வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இது தொடரக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் யூடியூப் சேனலே ஒரு ரெண்டு வருஷமா நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான் யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கோம். அதனால அந்த பென்னிக்ஸ் ஜெயரானுடைய மரணத்திற்கும் இதன் மூலமாக நம்மளுடைய hastag கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலங்கோல ஆட்சியில் நடைபெற்ற அந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் மரணத்திற்கு கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம் அதிமுகவுக்கு. அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த அலங்கோல ஆட்சியில ஆறு காவல்துறை அதிகாரிகளால் கொடூரமாக அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் ajithkumar என்ற அப்பாவி இளைஞன். அவர் திருடனா இல்லையா அப்படிங்கிற அடுத்த விஷயம். திருடனா அதற்குண்டான தண்டனையை நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு வாங்கி தரலாம். ஆனா இவர்களே அடித்து கொலை செய்திருக்கிறார்கள்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பென்னிக்ஸ் ஜெயராஜ் அடித்து கொலை செய்யப்பட்டதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எந்த ஒரு கட்சிக்காரனும் அந்த தவறு செய்யவில்லை. தவறு செய்தது காவல்துறை. அப்படி தவறு செய்த காவல்துறையை காப்பாற்றணும்னு நினைச்சதுனாலதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயர் மோசமான அளவுக்கு மோசமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆயுள் காலம் முழுக்க முதலமைச்சராக பேசப்படும் பொழுது இந்த லாக்அப் டெத்தும் கண்டிப்பாக பேசப்படும். அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சியை நடத்தியவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதை போலவே தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ajithkumar என்ற நபர் ஆறு காவல்துறை அதிகாரிகளால் அடித்தே கொலை செய்யப்பட்டார். இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கட்சியினர் தான் அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு கிடையாது. அடித்து கொண்டது காவல்துறை, காட்டு மிராண்டிகள். ஆனா இந்த கெட்ட பெயர் மு க ஸ்டாலின் அவர்களை சென்று சென்றடைந்திருக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் என்றளவுக்கு முதலமைச்சர் என்று அழைக்கப்படுகிறாரோ அது உள்ளவரை இந்த lackup death அவருடைய பெயரை கருப்பு பெயராக மாற்றியிருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. இதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் எப்படி காவல்துறை மீது சரியான நடவடிக்கை எடுக்கவில்லையோ அதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. காவல்துறை அதிகாரிகளை இந்த காவல்துறை ஆறு காவல்துறை அதிகாரிகள், டிஎஸ்பி மற்றும் காவல்துறை கண்காணிகள் எல்லாருமே உடனடியாக கைது செய்திருந்தால், இவர்களுக்கு எல்லாமே தொடர்பு இருக்கிறதுனால தான் சஸ்பெண்ட் காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கிறாங்க. பொய்யாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வலிப்பு வந்து வலிக்கு விழுந்து செத்துட்டாருன்னு அதிலிருந்தே தெரிகிறது ஆட்சியாளர்கள் இவர்களை எல்லாம் காப்பாற்ற நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால அவர்களுக்கு கெட்ட பெயர் தான் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்களுடைய உச்ச நட்சத்திரங்கள்லாம் திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெற்ற பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொலைக்கு hastag போட்டு தங்களுடைய எதிர்ப்பை நீதி வேண்டி தெரிவிச்சிருந்தாங்க. அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கொள்கை குன்றுகளும் பென்னிக்ஸ் ஜெயராஜ் மரணத்திற்கு கண்டனம் தெரிவித்து ஜஸ்டிஸ் ஃபார் பென்னிக்ஸ் ஜெயராஜ் கேட்டிருந்தாங்க. அந்த கொள்கை குன்று நடிகர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் இன்னைக்கு எங்க ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. அதே போலவே உதாரணத்திற்கு அகில உலக சூப்பர் ஸ்டாரு, செவ்வாய் கிரகத்துக்கே நான் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுகிறார் ரஜினிகாந்த் அவர்கள் பென்னிக்ஸ் ஜெயராஜ் மரணத்திற்கு hastag போட்டு தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு அந்த சூப்பர் ஸ்டார் எங்க ஓடி போய் ஒளிஞ்சிருக்காருன்னு தெரியல. அதே போலவே எரியாத டார்ச்சை வச்சுக்கிட்டே எம்பியான கமலஹாசன் அவர்கள் அன்னைக்கு hastag போட்டு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லாக்அப் டெத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லாக்அப் டெத்துக்கு வாய் திறக்க மறுக்கின்றார். அடுத்ததாக எப்படிப்பட்ட சர்வாதிகாரிக்கும் எப்படிப்பட்ட தலைவனுக்கும் அஞ்சாத அஞ்சான் சூர்யா அவர்கள் இன்னைக்கு அஞ்சு நடுங்கி போய் ஓடி ஒளிஞ்சு போயிருக்கிறாரு. அடுத்ததாக கொள்கை குன்று கலங்கரை விளக்கம் சத்யராஜ், கருப்பு சட்டை சத்யராஜ் எந்த சட்டை போட்டுட்டு ஓடி ஒளிஞ்சிருக்காருன்னு தெரியல. அடுத்ததாக லேடி சூப்பர் ஸ்டார் ஜோதிகா அவர்களும் எங்க இருக்காருன்னு என்றே தெரியல இந்த ajithkumar மரணத்திற்கு கண்டனம் தெரிவிக்காமல். அடுத்ததாக உணர்ச்சி தமிழன் கார்த்தி உணர்ச்சியே இல்லாம ஓடி போய் ஒழுங்கி ஒளிந்து கொண்டிருக்கிறார். மனிதநேய மக்கள் தலைவர் பிரகாஷ்ராஜ் அவர்களும் அதை போலத்தான் எங்க இருக்காருன்னே தெரியவில்லை. நரம்பு புடைக்க நைய பேசும் சித்தார்த்தும் எங்க இருக்கான்னு தெரியல. இப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நடந்த லாக்அப் டெத்துக்கு hastag போட்டு தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து நீதி வேண்டி hastag போட்டாங்க. இன்னைக்கு அஜித்குமாரனுடைய மரணத்திற்கு இவர்கள் தங்களுடைய எந்த விதமான மன எடு மன எடுப்பையும் கொண்டு வராமல், எதிர்ப்பு தெரிவிக்காம hastag போடாம ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவங்கெல்லாம் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் உண்மை. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை குன்று கூட்டணிகளை பற்றி பார்ப்போம். கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ, சிபிஎம், வலதுசாரி இடதுசாரி என்ற இரண்டு கட்சிகளுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெற்ற பென்னிக்ஸ் ஜெயராஜ் மரணத்திற்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க எதிர்கட்சி என்ற முறையில. ஆனா இன்னைக்கு நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவுக்கு ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஒரு எதிர்கட்சி. ஒரு நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருந்த அந்த கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய கொள்கையெல்லாம் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மாத்திக்கிட்டதுனால இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அஞ்சு எம்பி சீட்டும் பத்து எம்எல்ஏ சீட்டு தான் இருக்குது அந்த கட்சிக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் தர நாலு எம்எல்ஏ சீட்டு, ஒரு எம்பி சீட்டு. சில நூறு கோடி ரூபாய்க்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சி தன்னை அடகு வைத்து விட்டது. அடுத்ததாக தமிழ்நாட்டினுடைய நெப்போலியன் என்று அழைக்கப்படுகின்ற வைகோ அவர்கள் இதை பற்றி வாயை திறக்காம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி நிலைக்குமா நிலைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. தமிழக மக்களால் ஜீரணம் செய்ய முடியாததுனால உட்வாஸ் கிரைப் வாட்டர் கொடுத்துட்டு கொங்கு நாடு மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சி நடத்திட்டு இருந்த ஈஸ்வரன் அந்த பென்னி ஜெயரானுடைய லாக்அப் டெத்துக்கு கண்டனம் தெரிவிச்சாரு. இப்பொழுது உட்வாட்ஸ் வாட்டர் அதிகமாக குடிச்சதுனால வாயை திறக்க முடியாம தடுமாறிட்டு இருக்கிறார். அடுத்ததாக வேல்முருகன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சுருங்கிய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அவர் வாயை திறக்கவில்லை. கொள்கையே இல்லாத ஒரு கொள்கை தலைவனாக திருமாவளவன் இருக்கிறார். அவரும் இதை பற்றி வாயை பேச மறுக்கின்றார். முஸ்லீம் லீக் கட்சி அப்படிங்கிற ஒரு பெயரை மட்டுமே வைத்துக்கொண்டு கட்சி நடத்துகின்ற முஸ்லீம்களும் இதை பற்றி பேச மறுக்கின்றார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு பத்து மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தலுக்கு சில நூறு கோடி ரூபாயும் சில எம்எல்ஏ சீட்டும் வேணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெற்ற இந்த அஜித்குமாரனுடைய மரணத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்கணும். அப்பதான் அவர்களுக்கு கேட்டது சாதகமாக கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால பேச மறுக்கிறார்கள். அதே போலவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெற்ற அந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் மரணத்திற்கு சேட்டலைட் ஊடகங்கள் எல்லாமே வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஒரு நாளைக்கு பத்து தடவை ரெண்டு மாசத்துக்கு திருப்பி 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 போட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடுங்கோல் ஆட்சியை விலக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில விவாத பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி தொடருமா தொடராதா அப்படிங்கிற விவாதத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அடுத்ததாக டிஜிட்டல் ஊடகங்கள், உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாரு, தமிழ்நாடு அதோட சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப விவாதத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த பின்தங்கிய மாநிலமான பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களே தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை பார்த்து கண்கொட்டி சிரி கைகொட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அலங்கோலமான ஆட்சி நடக்குன்னு அந்த மக்கள் சொல்றாங்க இல்லையோ, நீதிமன்றங்கள் சொல்லிட்டு இருக்கிறது. தன்னாட்டு மக்களையே கொலை செய்கிற அரசு தான் தற்பொழுது நடந்துகிட்டு இருக்குன்னு நீதிபதிகள் சொல்லுகிறார்கள். மொத்தத்துல justice for ajithkumar, ஒரு அப்பாவி அடித்து கொலை செய்யப்பட்டார். அதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளுமே தண்டிக்கப்பட வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த hastag போட்டிருக்கோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.